அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். ஆச்சரியங்களின் மாதம், ஆச்சரியப்பட்டு பிரமிக்கிற மாதமாயிருக்கிறது. தேவனுடைய செயல்களை கண்டு நாம் ஆச்சரியப்பட்டு பிரமிப்போம். இந்த தேவன் இன்றும் உங்களை ஆச்சரியப்படுத்துவார். வேதத்திலே பாருங்களேன், மார்க் ஐந்துல யவீரு இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி மூணு வரையும் படிச்சீங்கன்னா இருக்கும். யவீரு இயேசுவின் இடத்துல வந்து அவருடைய மகளுக்காக வருகிறார். அவர் சொல்றார், மொத மரண அவஸ்தையா இருக்கிறா, வாங்க. உடனே இயேசு வருகிறார். வருகிற வழியிலே தாமதம் ஏற்படுகிறது. பன்னிரண்டு வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ. பாருங்க, நமக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறோம், அந்த நேரம் பார்த்து இன்னொருத்தவங்க நடந்துட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அது ஒரு இக்கட்டான நிலையா இருக்குது. செலிப்ரேட் பண்ணணுமா இல்ல சோ அப்படியே என் மகளை நினைக்கணுமா, அப்படிப்பட்ட ஒரு நிலையில யவீரு இருக்கிறாரு. அந்த நேரம் ஒருத்தன் வந்து சொல்றான், உங்களுடைய பிள்ளை மரித்து போனால் போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம். உடனே இயேசு சொன்னார் பாருங்க, இப்ப யவீருவை பார்த்து சொன்ன வார்த்தை இது. ஆனால் இயேசு கவனித்தார். உங்களை பார்த்து என்னென்ன வார்த்தைகள் சொல்லப்பட்டதோ அதை இயேசு கவனித்திருக்கிறார். டாக்டர்ஸ் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்களோ நீங்க கவனிச்சீங்களோ இல்லையோ, இயேசு நன்கு கவனித்திருக்கிறார். பிரச்சனை உங்களை பார்த்து என்ன பேசுதோ அதை நீங்க கேட்கிறீங்களோ கேட்கலையோ, இயேசு நன்கு கேட்டிருக்கிறார். இந்த அவர் உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை இதுதான். முப்பத்தி ஆறாம் வசனம், மார்க் ஐந்து முப்பத்தி ஆறு. அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்ப இன்னைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அவர்களுடைய வார்த்தையை நீ கேட்க வேண்டாம், அவருடைய வார்த்தையை கேட்டு பயப்பட வேண்டாம், அவருடைய வார்த்தையை நீ உள்வாங்கிக் கொள்ள வேண்டாம். நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்ப நீங்க பயப்பட தேவையில்லை என்று இயேசு சொல்லுகிறார். ஏன்னா அவர் கூட இருக்கிறார். இயேசு கூட இருக்கும்போது நம்ம பயப்படலாம் வாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி பயப்பட தேவையில்லை. ஏன்னா பிரச்சனையை முடித்து கட்டுகிறவர் நம்மோடு இருக்கிறார். பிரச்சனையை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுகிறவர் நம்மோடு இருக்கிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் நம்மோடு இருக்கிறார். பாதை உண்டு பண்ணுகிறவர் நம்மோடு இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. போறாங்க, என்ன நடக்குது பாருங்க. நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒண்ணு, பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமி என்றார். அதற்கு சிறு பெண்ணை எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். இயேசு சொன்னார் எழுந்திருன்னு, ஆனா அந்த பொண்ணு எந்திரிச்சு நடந்துருச்சு. ஆமென். அப்போ அடுத்து போட்டிருக்கு பாருங்களேன், அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். ஹல்லேலூயா. ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். மரித்து போய்விட்டது, மரித்து போய்விட்டது என்று சொல்லி எல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர் வந்து சொன்னார் எழுந்திரு என்று சொல்லி மரித்த பிள்ளை எழுந்தாள். எழுந்தது மட்டுமல்ல, அதற்கு மேலாய் எழுந்து நடந்தாள். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் இன்று உங்க வாழ்க்கையில எது மரித்திருக்கிறது, எது ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, அந்த நிலையில இருக்கிற காரியங்களுக்கு உயிர் கொடுக்கிறார். அவர் சொல்லுகிறார், எழுந்திரு, அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு பதில் பிறக்கிறது. அந்த பிரச்சனைக்கு இருந்து ஒரு ஒரு நன்மை வருகிறது. இது அவ்வளவுதான் என்று ஃபைலே மூடிட்டாங்க. ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு நான் அதை திறக்கிறேன். ஆமென். அவ்வளவுதான், யவீரு மகள் life close, death certificate ready பண்ணுங்கன்ட்டாங்க. ஆனா இயேசு சொன்னார், இல்ல, அவள் எழுந்து நடந்தாள். ஹல்லேலூயா. அவர்கள் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். ஆமென். உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ ஆச்சரியப்பட்டு பிரமிக்கும் நாள் இந்த நாள். உன் சூழ்நிலைகளிலே என் ஜீவன் வெளிப்படும். உன் சூழ்நிலைகளிலே என் ஜீவன் வெளிப்படும். நீ ஆச்சரியப்பட்டு பிரமிப்பாய். நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. பயப்படாதீங்க, விசுவாசமா இருங்க. ஆண்டவர் இடத்துல நீங்க உங்க நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க. நித்திய கண்மலையாம் இயேசுவின் இடத்திலே உங்கள் நம்பிக்கை இருக்கிறது. நித்திய கண்மலையாம் இயேசுவின் இடத்திலே உங்கள் விசுவாசம் இருக்கிறது. நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு ஆச்சரியப்பட்டு பிரமிப்பீர்கள். பிரமிப்புண்டாக்கும் அற்புதத்தை இன்று உங்களுக்கு செய்து உங்களை ஆச்சரியப்படுத்துவார். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.